நியூயார்க்கில் நம்ம பார்த்தோம், ஆனால் San Francisco இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாருமே பிக்சர் அடிக்கிறாங்க பாருங்க. நிறைய இந்தியன்ஸ் வருவாங்க போல இந்த இடத்துக்கு. நிறைய இருக்காங்க. சாப்பிட்ற ஐட்டங்கள் நிறைய இருக்குது. வழக்கம் போல் அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வா எஃப் வந்துருச்சு பாருங்க. வா பல்கிலாம் அடிக்கிறாங்க அந்த பாப்பா. இங்கே பாருங்க, நம்ம போர்ட் San Francisco முன்னாடி தான் இருக்கோம். சூப்பராக இருக்குது. ஈவினிங் மார்க்கெட்டாக இது ஆஃப்டர்நூன் மார்க்கெட்டாக தெரில, சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஈவினிங்காக தான் இருக்கும்னு நான் கெஸ் பண்ணுறேன், என்னன்னு தெரில. ஈவினிங் அந்த அளவுக்கு வியூ நல்லா இருக்குமான்னு தெரியல. இருக்குனதுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பரபரப்பாக இருக்குல்ல நடமே. பாருங்க, விதவிதமாக மேக்கப் போட்டு நிற்கிறாங்க ஆர்டிஸ்ட் போல. ஃபெர்ரி டெர்மினல் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. ஃபெர்ரி டெர்மினல் கிளம்பிடுச்சு பாருங்க. கிராஸ் ஆகிட்டோம். அந்த சைடில் பாருங்க, ஒரு பெரிய பிரிட்ஜ் ஒன்று தெரியுது. இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிட்டே வராங்க போல. அங்கே பாருங்க, கிராஸ் பண்ணக்கூடாது போல. அங்கே பாருங்க, இது நார்மல் கலரில் இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம உள்ளே போயிட்டு இருக்கோம். ஃபெர்ரி பில்டிங் அப்படின்னு போட்டிருக்கு. Historic rehabilitation two thousand three பண்ணியிருக்காங்க போல். அப்படியே நம்ம இந்த சைடு லெஃப்டில் பார்த்தோம்னா மார்க்கெட் பிளேஸ் அண்ட் ஃபெர்ரிஸ்ன்னு இருக்குது. இங்கே பாருங்க, ரிக்ஷா வண்டியை பாருங்க. ரெண்டு பேரும் உட்கார வச்சு சரட்டுன்னு ஓட்டி வந்து நிறுத்துறாரு. நியூயார்க்கில் நம்ம பார்த்தோம், ஆனால் San Francisco இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இதோட சிறப்பம்சங்கள்லாம் போட்டிருக்காங்க போல். இந்த ஐலாண்ட் போகிறதுக்கு வந்து வண்டி இருக்கு போல், ஃபெர்ரி இருக்குது போல். அங்கே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸை வந்து பார்க்க முடியுமா. அந்த தான் பார்த்து ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி போட்டிருக்காங்க இந்த ஐலாண்டில், ஃபேரலான் ஐலாண்டு. அந்த இடத்துக்கு போகணுன்னா நம்ம இங்கே டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகலாம் போல்.
இது ஷிப்பிங் அதான் போர்ட்டு. இது இந்த பில்டிங் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் போல். பாருங்க, உள்ளே வந்து நிறைய சாப்பாட்டு கடைகள் இருக்குது. அந்த சைடு போனால் ஃபெரி ஏறி நம்ம வேறு ஐலாண்ட்லாம் போகலாம் போல். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒயின் பார்ன்னு இருக்குது. கூட்டம் நிரம்பி வழியுது. டீ கோட்டில் பாருங்கள், கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒயினுக்கு தான் நிறைய பேர் ஃபேன்ஸு போல். இந்த சைட்லேயும் ஒயின் போல். வில்லேஜ் மார்க்கெட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எப்படின்னா நம்ம நியூயார்க்கில் செல்சி மார்க்கெட்னு ஒரு இடம் போனோம், அந்த மாதிரியே இருக்குதுங்க. இது Port San Francisco ferry building. நீங்கள் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆனால் ஃபுட்டோட ப்ரைஸ்லாம் நமக்கு தெரியல. நிறைய இருக்குது. ஆனால் சாப்பிட்ற ஐட்டங்கள் நிறைய இருக்குது. வழக்கம் போல் அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம உங்களுக்கு இந்த ஷாப்பிங் ஏரியாவை அப்படியே சுற்றி காட்டிட்டு உள்ளேருந்து வெளில போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். இங்கே பாருங்கள், கோல்டன் கேட் போகிறதுக்கான ஃபெர்ரி டெர்மினல் இங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நடுவில் பார்த்தீங்கன்னா யார் இருக்காருன்னு தெரியுங்களா? பார்த்த உடனே கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு ஐடென்டிட்டி தான். இந்தியன்ஸுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிரபல பிரபலமான ஒரு ஃபாதர் ஆஃப் இந்தியான்னு சொல்கிற மகாத்மா காந்தியை தான் இங்கே பார்த்தோம். இங்கே பாருங்க, காந்தி நிற்கிறாரு பாருங்க, கையில் கம்போட பாருங்க, ஹாய் சொல்கிறாரு காந்தி. வாங்க நின்று பிக்சர் எடுத்துப்போம். எல்லாருமே பிக்சர் எடுக்கிறாங்க பாருங்க. நிறைய இந்தியன்ஸ் வருவாங்க போல இந்த இடத்துக்கு. நல்லா இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எவ்வளோ நீளத்துக்கு கட்டியிருக்காங்க பாருங்க இந்த பிரிட்ஜை. லென்த்தாக போய்கிட்டு இருக்குது பாருங்க. ஃபெர்ரி கிளம்பிடுச்சு. இங்கே பாருங்க, வானத்தில் இந்த மாதிரி கொடி ஒன்று கட்டிக்கிட்டு பறந்துக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்ல வராரு தெரில. அவங்க ஆளுக்கு ஏதாவது மெசேஜ் அனுப்பணுன்றதுக்காக இப்படி அனுப்புறாரான்னு தெரில. பழங்காலத்தில் இப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க போல். இப்போதான் ஈஸியாகி போச்சு. வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு எல்லாத்தையும் சிம்பிளாக்கிட்டாங்க.
சரி வாங்க, நம்ம இப்போ இருக்க சிறப்பான லொக்கேஷனை பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்லிடலாமா? இது வந்து கோல்டன் கேட் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பீரியடில் கட்டும்போது இதுக்கு முன்னாடியே இருந்த இடம் தான் இதெல்லாம், இந்த போர்ட் ஏரியா. நான் உங்களுக்கு கோல்டன் கேட் பிரிட்ஜ்லாம் முன்னாடியே காட்டியிருப்பேன். இந்த இடத்தாண்ட நம்ம இருக்கோம்னா இந்த இடத்தாண்ட என்னென்ன ஸ்பெஷல்னா கார்கோ, க்ரூஸ் ஷிப்பு, அப்புறம் ஷாப்பிங்கு, டைனிங்கு, கல்ச்சுரல் ஃபெஸ்டிவலு எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு சூப்பரான இடம் தாங்க இது. இந்த இடத்தாண்ட நம்ம மகாத்மா காந்தியை பார்த்ததெல்லாம் நம்ம வந்து நினச்சே பார்க்கல. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்துட்டு வரல. நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்குறதுக்கு. நிறைய மக்கள் வந்து அதோட சேர்ந்து பிக்சர்லாம் எடுத்தது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது.
கரெக்டாக நாலாவது அடிச்சிட்டாங்க பெட்டை. இங்கே வண்டியும் வந்து உள்ளே எல்லாரும் வந்து போர்டு ஆகிட்டே இருந்தாங்க. ஒரு சிலர் இப்போ ஏறிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இதுவும் எடுத்துருவாங்க போல கரெக்டாக டைமிங்க்கு.
எப்படி ஃப்ரெண்ட்ஸ் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? சூப்பராக இருந்துச்சா? எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சில வார்த்தைகள் சான் பிரான்சிஸ்கோவை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த இடத்துல நம்ம இப்போ இருக்க இடம் வந்து பே ஏரியாங்க. ஆக்சுவலாக சான் பிரான்சிஸ்கோ, அதாவது கலிஃபோர்னியா வந்து ரொம்ப பெருசு. அதில் வந்து நம்ம இப்போ சான் பிரான்சிஸ்கோவில் இந்த பே ஏரியா சைடில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்தாண்ட தான் உங்களுக்கு ஆறும் கடலும் சேர்ற இடம். அதெல்லாம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து காட்டிக்கிட்டே இருக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம அந்த கோல்டன் கேட் பிரிட்ஜெல்லாம் காட்டும்போது சூப்பராக இருந்துச்சு, சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் உங்களுக்கு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? சிலிக்கான் வேலின்னு உங்களுக்கு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே தான் இந்த ஆப்பிள், கூகுள், மெட்டா, டெஸ்லா இந்த மாதிரி நிறைய நிறுவனங்களை ஸ்டார்ட் பண்ண இடமே அதுதான். அதனால் உலகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜிக்கல் ஹப்பாக இருக்க இடம் வந்து நம்ம இப்போ இருக்க ஏரியா பக்கத்தில் தான். ஓகேங்களா? அதேமாரி இந்த இடத்தாண்ட நிறைய வந்து மெக்சிகன், சைனீஸு, இந்தியன்ஸு, யூரோப்பியன்ஸு எல்லாமே கலந்து வாழ்கிறாங்க, நியூயார்க் மாரி கிட்டத்தட்ட. அதனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எங்கே பார்த்தாலும் நிறைய முகங்களை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து இந்த ட்ரெயினுக்காக தான் வெயிட்டிங்கு.
பாருங்க,
இங்கே ஏறி நம்ம வந்து பியர் ஏரியா தேர்ட்டி நைன் போக போகிறோம்.
இடம் கிடைக்குமா
அந்த இடத்தாண்ட என்ன ஸ்பெஷல்ன்றதை நான் அங்கே போயும் சொல்லுவேன்.
பாருங்க. எவ்வளோ மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க பாருங்க. இதுல இருந்தா நம்ம எஃப்ன்ற ஒரு இதுல ஏறணும். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப பயங்கரமான கூட்டம். அப்படியே உள்ள பேக் ஆயிட்டாங்க. இப்போ நம்ம வந்து அப்படியே கிராஸ் ஆகிக்கலாம். இங்கே பாருங்க, செம்ம வைபாக இருக்கும் போல இந்த இடம். பாருங்க, பியர் தேர்ட்டி நைன்ற லொக்கேஷனில் தான் இருக்கும். இங்கே பாருங்க, எடுத்த உடனே ரிச்சா ஒன்று செம்மையாக இருக்குல்ல. தேர்ட்டி நைன் தெரிய மாட்டேங்குதுங்க, மன்னிச்சுக்கோங்க. தேர்ட்டி நைன் இது நம்ம இருக்க இடம். ஓகேங்களா?
இங்க பாருங்க, உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்த உடனே ஒரு பார்ட்டி வைப் இருக்குது, செம்மையாக இருக்குது. ஒரு சைடு மியூசிக்கை போட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்காப்புல. உள்ளே போவோம் வாங்க, எப்படி இருக்குன்றத எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். இதுக்கு பக்கத்தில் ஒரு சீ லயன் ஷோ ஒன்று இருக்கா, அதுக்கு வந்து ஃபோர் டாலர்ஸ் போட்டிருக்காங்க. பார்ப்போம் ஓகேங்களா, உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஃபோர்டீன் டாலர்ஸ் போட்டிருக்காங்க. இது மாதிரி ஒரு ஷோ போல். அங்கே பாருங்க, ரைடு மாதிரி போகலாம் போல். எங்கே பார்த்தாலுமே ஃபுல்லாக வந்து ரெஸ்டாரண்ட்டாக சாப்பிட்றதுக்கும் அப்புறம் கேம் ஆக்டிவிட்டி இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஃபுல்லாக வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்டாக தான் இருக்குது இந்த இடம். இதுக்குள்ளே எலிவேட்டருக்கு போல் மேலெல்லாம் போய் சாப்பிட்றதுக்கு ஷோரூம்லாம் இருக்காங்க பாருங்க. ஹேண்ட்மேட் கிராப் கேக்ஸு, அதான் எறா நண்டு இதெல்லாம் வச்சுலாம் சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் பண்ணி விற்கிறாங்க போல் இதில். இது வந்து கேக்ஸு அந்த மாதிரி போல், கேண்டி அந்த மாதிரிலாம் இருக்குது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நிறைய பேர் நின்று வாங்குறாங்க. ஐஸ்கிரீம் பாருங்க, தழும்பு தழும்பு போட்டிருக்காரு பிக்சரில். சின்ஸ் நைன்டீன் எயிட்டி டூவா. நம்ம கோல்டாக இருக்குது, இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு நேரம் அதையா சாப்பிட்ருப்போம். இங்க பாருங்க, ட்ராம்போலைனில் குதிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த சைடில். ஓ, பல்ட்டிலாம் அடிக்கிறாங்க அந்த பாப்பா. போட் ரைட்ஸ்க்குலாம் இங்கே வந்து வந்து டிக்கெட் வாங்கிக்கிறாங்க போல். வேல் டூர்லாம் பார்க்கணுன்னா இங்கே பாருங்க. ஆகா தாவுடாராமா தாவுடாராமான்ற மாதிரி தாவிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக கிஃப்ட் ஷாப் போல் இதெல்லாம். அங்கே பாருங்க, ஷெல்ஃப்ஸ்லேயே பண்ணியிருக்காங்க இந்த கடையில்.
நடுவில் வந்து இந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்றதுக்கு உட்காரத்துக்குலாம் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பட் இன்னும் நல்லாவே கொடுத்துருக்கலாம், இடம் இல்லை போல், அவ்வளோதான். இந்த இடத்துல உட்கார்றதுக்கு கஷ்டம்தான். இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, சீ லயன். இந்த ஷோ தான் நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த ஏரியாவோட சீ லயன் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்குமா, பிளேஃபுல்லாக இருக்குமா, நாய்ஸியாக இருக்குமா, அது சிறப்பம்சங்கள்லாம் சொல்லியிருக்காங்களே. வாங்க போய் பார்ப்போம். பாருங்க, மேக்னட்ஸுக்குன்னே ஒரு கடை. அழகழகாக டிசைன் டிசைனாக ஃப்ரிட்ஜிலலாம் ஒட்டி வைப்பாங்க. San Francisco பற்றி நிறைய போட்டிருப்பாங்க போல். அதெல்லாம் சாக் மார்க்கெட்டு, சாக்ஸுக்கு சாக்ஸுக்குன்னே ஒரு மார்க்கெட்டு பாருங்க. லெஃப்ட் ஹேண்ட் ஸ்டோரு, லெஃப்ட் ஹேண்டுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே இங்கே கிடைக்கும் போல். இந்த ரைட்டிங்லாம் எழுதும் போது வந்து லெஃப்ட் ஹேண்ட் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா புக்கு வந்து அந்த மாதிரி இருக்காது, அவங்களுக்குன்னே டிசைன் பண்ணியிருப்பாங்க போல் அந்த மாதிரிலாம். பாருங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த பியர் தேர்ட்டி நைனில். நடுவில் வந்து கெரோசல் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் ரொம்ப சின்னது தான். இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்காக வச்சுருக்காங்க. டுவெல்லாங்க இதுக்கு பே பிளஞ்சுன்னு போட்டிருக்காங்க. டுவெல்லு ஒரு குழந்தைங்களுக்கு. ஆ பஞ்சு மிட்டாய் வந்துருச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, லாஜிக் இல்லா மேஜிக் ஷோ நடந்துகிட்டு இருக்குது. எல்லாருமே கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோக்கு வந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. ஏதாவது பண்ணு பான்னு அங்கே பாருங்க, குழந்தைங்கள்லாம் இன்வால்வ் பண்ணுறாங்க. அப்போ தான் நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக குழந்தைங்களுக்கு. மேலே இருந்து பார்த்தா சீ லயன் தெரியணுன்றாங்க. சரி வாங்க மேலே போய் பார்ப்போமே.